வணக்கம். இதுவரை தமிழ்நாட்டில் உள்ள பாடல் பெற்ற சிவன் கோயில்களை ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி அரியலூர் மாவட்டத்தில் 3 கோயில்கள் இருக்குது. அதில் 2 கோயில்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற பிளானில் சோலோவாக பைக் ரைடில் போயிட்டுருக்கேன். திருச்சிராப்பள்ளியிலேருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற திருமழப்பாடி அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்தில் அமைந்திருக்கிற சிவன் கோயிலையும், அதுக்கப்புறம் அந்த ஊர்லேருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கீழப்பழுவூர் அப்படிங்கிற கோயிலில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த 2 கோயில்களை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இன்றைக்கி பயணம் பண்ணிகிட்ருக்கேன். திருமழப்பாடி கோயில் நெருங்கியாச்சு. இப்போ கொள்ளிடம் கரையோரமாக போயிட்டுருக்குறோம். இங்கே அந்த கொள்ளிடம் வந்து வளைஞ்சி வரும். அதாவது இந்த கோயில் வந்து கொள்ளிடத்துடைய மேற்கு மற்றும் வடக்கு கரைகளில் இருக்கிற மாதிரி அந்த டேர்னிங்கில் இருக்கும். இந்த கோவிலில் வீற்றிருக்கும் சிவனுடைய பெயர் வந்து வைத்தியநாதர், அம்மன் சுந்தராம்பிகை. இந்த தலத்துக்கு வந்து இந்திரனும் திருமாலும் வந்து சிவனை வழிபட்டதாக புராணங்கள் கூறுது. சந்திரனுக்கு ஏற்பட்ட கய நோய் அப்படிங்கிற ஒரு நோயை இங்கிருக்கும் இறைவன் வந்து குணப்படுத்தியதால் சிவன் வந்து இங்கே வைத்தியநாதர் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுறாரு. கிழக்கு நோக்கி பார்க்கும் அந்த ராஜகோபுரம் நமக்கு அழகாக தெரியுது. அதுக்கு எதிர்த்தாப்புல நமக்கு அந்த கொள்ளிடம் கரையெல்லாம் தெரியும். இந்த சாலையிலே நம்ம வடக்கு நோக்கி பயணித்தோம்னா கீழப்பழுவூர் கோயில் அடையலாம். 17 கிலோமீட்டர் கிட்ட ட்ராவல் பண்ணணும். நான் வீட்டிலேருந்து பைக்கில் கிளம்பும்போது மணி வந்து காலையில் 8:45. இந்த கோயில்கிட்ட வரும்பொழுது மணி 10 மணி. திருச்சி டிராஃபிக் கொஞ்சம் காலையில் அதிகமாகவே இருக்கும் சனிக்கிழமை. ராஜகோபுரத்துக்கு எதிர்த்தாப்புல இப்போ நம்ம கொள்ளிடம் பார்க்குறோம். இது கொள்ளிடத்துடைய அந்த மேற்கு கரை, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இப்போ நமக்கு அந்த கோயில் தெரியுது. ராஜகோபுரத்துக்குள்ளே நுழைஞ்ச பிற்பாடு நமக்கு அந்த இரண்டாவது பிரகாரம் இருக்கும். அங்கே நமக்கு கொடிமரம், அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கோபுரம். அந்த கோபுரத்துக்குள்ளே நம்ம போனோம்னா மூலஸ்தானத்துக்கு போகிற அந்த நுழைவாயில் நமக்கு தெரியும். இந்த கோவிலுடைய தல வரலாறு பற்றி இணையத்தில் படிக்கும் பொழுது, ஒரு முறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர்லேருந்து அப்படியே ஒரு ஒரு ஊராக இருக்கிற சிவன் கோயில்களை போய் பார்த்துட்டு வழிபட்டுட்டு போயிட்டே இருக்கார். அப்படி போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு ஊரில் அவர் வந்து தங்கும் பொழுது இறைவன் வந்து கனவுல வந்து என்ன மழப்பாடியை மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி நினைவுபடுத்துகிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கொள்ளிடத்துடைய இந்த மேற்கு கரைக்கு வந்து இந்த கோயிலில் அவர் வந்து இறைவனை பாடி புகழ்ந்ததாக வரலாறுகள் சொல்லுது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காலத்துக்கு முன்னாடியே திருஞான சம்பந்தரும் இந்த தலத்துக்கு வந்து இந்த இறைவனை பாடி புகழ்ந்திருக்கிறாரு, பதிகங்கள் பாடி இருக்கிறாரு. இதையெல்லாம் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இந்த கோவில் 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்தே கண்டிப்பாக இருந்திருக்கணும். அதே மாதிரி இந்த கோவிலில் பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், போசள மன்னர்கள் இது மாதிரி பல பேருடைய ஆட்சி காலத்தில் இருந்த அந்த கல்வெட்டுகள் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கோயிலுடைய தல விருட்சம் வந்து பனை மரம். மூலவருடைய அந்த பிரகாரத்தை சுற்றி 63 நாயன்மார்கள் அவர்களுடைய சிலைகள், அதுக்கப்புறம் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அன்னை, அண்ணாமலையார், இந்த மாதிரி பல பரிவார தெய்வங்கள் இருக்காங்க. திருமுருக பெருமான் தெய்வானை வள்ளியோட காட்சி அளிக்கிறாரு. திருமால் மகாலட்சுமி இருக்கிறாங்க.
இந்த கோயிலில் நந்திக்கு மிக சிறப்பு. இந்த கோயிலில் நமக்கு வந்து 4 விதமான நந்திகள் பார்க்க முடியுது. 4 வேதங்களுக்கு தகுந்த மாதிரி ரிக் நந்தி, யஜுர் நந்தி, சாம நந்தி, அதர்வன நந்தி, அந்த மாதிரி 4 நந்திகள் காணப்படுது. இந்த காட்சி 4 யுகங்களையும் குறிக்கிற மாதிரி தோணுது. கோயில் திருப்பணிகள் கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்கு. கோயில் என்றாலே ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுடைய சூழ்நிலை பார்க்கும்பொழுது அவ்வளவு அற்புதமாக ரொம்ப அமைதியாக நல்ல சூழலாக இருக்குது. அரியலூர், திருமானூர், தஞ்சாவூர், அப்புறம் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற லால்குடி, இங்கிறதெல்லாம் இந்த ஊருக்கு வர்றதுக்கு நமக்கு பஸ் கனெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த கோவில் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிறதுனால அரியலூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கோவில் ஏன் நந்திக்கு விசேஷம் அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது புராணங்களில் அதுக்கு ரிலேட்டடாகவும் தகவல்கள் வந்து கூறப்பட்டிருக்கு. ஸ்லாத முனிவருடைய புதல்வராக பிறந்தவர் தான் நந்தி. நந்தீஸ்வரருக்கும் சுயசாம்பிகைக்கும் திருமணம் இந்த தலத்தில் தான் நடந்ததுன்னு புராணங்கள் கூறுது. பங்குனி மாதத்தில் வருகின்ற புனர்பூச நட்சத்திரத்தில் அவங்களுடைய திருமண வைபவம் நடந்ததாகவும் புராணங்கள் கூறுது. இந்த ஊருக்கு அருகிலே தஞ்சாவூர், திருவையாறு இந்த ஊர்கள்லாம் இருக்கிறதுனால திருவையாறில் வந்து ஐயாரப்பன் கோவில் ரொம்ப ஃபேமஸான கோவில். நந்தீஸ்வரருக்கும் சுயசாம்பிகைக்கும் நடந்த அந்த திருமண வைபவத்தை நினைவு கூர்ற வகையில் ஒரு ஒரு பங்குனி மாதத்தில் அந்த புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கு இங்கே நந்திக்கும் சுயசாம்பிகைக்கும் அந்த திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிற வைபவம் நடக்கும். அந்த வைபவத்தில் கலந்துக்கிறதுக்கு திருவையாறுலேருந்து ஐயாரப்பர் இங்கே வருவதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி திருவையாறை ஒட்டி அந்த ஏரியாவை சுற்றி இருக்கிற 7 புனித கோயில்களை வந்து சப்தஸ்தான கோயில்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பகுதியில் சப்தஸ்தான திருவிழா அப்படின்னு திருவையாறு கோயிலை மையமாக வச்சு நடக்கும். அந்த திருவிழாவிற்கு இங்கிருக்கும் நந்தி புறப்பட்டு அங்கே போய் பார்க்குறதாகவும் சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது சுந்தராம்பிகை அன்னை சன்னதிக்கு செல்லும் வழி. அப்படியே அந்த வெளிப்பிரகாரத்திலிருந்து உள்ளே வர்றதுக்கு ஒரு வழி இருக்குது. மூலவர் கோயிலின் வடக்கு புறத்தில் சுந்தராம்பிகை அன்னைக்கு அழகான ஒரு ஆலயம் தனியாக இருக்குது. அதுக்கு எதிர்த்தாப்புல லக்குமி தீர்த்தம் அப்படிங்கிற தீர்த்த குளத்தை நம்ம பார்க்க முடியும். ரொம்ப க்ளீனாக இருக்குது அந்த குளத்தை பார்க்கும் பொழுது. நீங்களே இப்போ அந்த காட்சிகளை பார்க்கலாம். இங்கு இருக்கும் மூலவர் வந்து வைத்தியநாத சுவாமிகள் அப்படிங்கிற பேரில் இருக்கிறதுனால அதே மாதிரி சுந்தராம்பிகையும் இருக்கிறாங்க. இவங்க 2 பேரையும் வந்து வழிபடும் பொழுது கண்டிப்பாக தீராத நோய்களும் தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த தலத்தில் வந்து விளங்குது. நந்தீஸ்வரருக்கு இந்த தலத்தில் வந்து திருமணம் நடந்ததுனால திருமண தடைகள் வந்து நீங்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இந்த தலத்து மேலே மக்களுக்கு இருக்குது. திருமணம் ஆகாதவர்கள் இந்த நந்தி கல்யாண வைபவத்தை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு மிக விரைவில் திருமணம் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த தலத்தில் விளங்குகின்றது. புராணங்கள் கூறியது ஒரு புறம் இருந்தாலும் இந்த தலத்துடைய அமைதி பார்க்கும்பொழுது இங்கே கொஞ்சம் அந்த நேர்முக சக்திகள் இருக்கிற மாதிரியே தோணுது.
நம்மக்கிட்ட அந்த நேர்முக சக்திகள் வரும்பொழுது கண்டிப்பாக நம்முடைய ஐம்புலன்கள் ரொம்ப நல்லா வேலை பார்க்கும். நமக்கு நல்ல சிந்தனைகளை உருவாக்கும். நம்முடைய இலக்குகளை அடையிறதுக்கு வந்து அது கண்டிப்பாக உதவி பண்ணும். அதுக்காகத்தானோ என்னவோ பெரியவங்க வந்து ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. இறைவன் அருளால் நினச்சபடி முதல் கோயிலை சிறப்பாக தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ என்னுடைய பயணத்தை அப்படியே இந்த கோயிலேருந்து வடக்கு புறமாக கீழப்பழுவூர் நோக்கி கிளம்புறேன். மீண்டும் அடுத்த பதிவில் அந்த கீழப்பழுவூர் திருக்கோயிலை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.